ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் வெஜ்ஜு இருந்தாலும் பரவாயில்ல, நான்வெஜ் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மிளகாய்த்தூள் வந்து ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து எல்லா வகையான குழம்புக்குமே வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாய்த்தூளில் வந்து நான் வந்து சில டிப்ஸுகள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நான் மிளகாய்த்தூள் செய்கிறதுக்கு ரெண்டு வகையான மிளகாய்களை எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வந்து கலராகவும் வரும். நீங்கள் பொரியல், நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு எல்லா குழம்புக்குமே வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து யூஸ் பண்ண முடியும். குழம்பும் ரொம்ப கலராக இருக்கும், குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த நீட் மிளகாயில் வந்து காம்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து நீட் மிளகாயில் வந்து காரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த காஷ்மீரி மிளகாயில் வந்து காரம் வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் கலர் வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு வகையான மிளகாய்களை வந்து சொல்லியிருக்கேன். காஷ்மீரி மிளகாய்னா என்ன எப்படி இருக்கும்னு தெரியாதவங்களுக்கு நான் பாருங்கள் வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். காஷ்மீர் மிளகாய்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து மிளகாய் தோல் வந்து கொஞ்சம் சுருக்கமாக தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் வத்தல் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் காஷ்மீர் மிளகாய். நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற, வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற நீட் மிளகாய், இது ரெண்டு தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 2 நாளைக்கு நல்ல வெயிலில் வந்து காய வச்சுக்கணும். இப்போது இந்த மிளகாய் தூள் வந்து நம்ம செய்கிறதுக்கு மிளகாய்களை எல்லாம் வந்து வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம தனியாத்தூள் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 கிலோ வந்து தனியாக எடுத்திருக்கேன். இதுக்கு 100 கிராம் வந்து மிளகும் 100 கிராம் வந்து ஜீரகமும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதையும் வந்து நம்ம வந்து நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சுக்கணும். இப்போது இது ரெண்டுமே வந்து நம்ம வந்து தனித்தனியாக தான் வந்து காய வைக்கணும். ரெண்டு வகையான மிளகாய்களையும் வந்து தனியாக காய வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தனியாலும் இந்த மிளகு ஜீரகமும் வந்து தனியாக காய வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து பொடியை வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தனியாவில் வந்து புது தனியால்னா உங்களுக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பழைய தனியாலாம் இருந்தால் வாசனையே இருக்காது உங்களுக்கு தனியாத்தூள் செய்யும்போது. அதனால் இந்த தனியா வந்து நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு 2 நாளைக்கு வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெயிலில் காய வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து வெயிலில் வந்து நல்லா வந்து காய வச்சுருக்கோம். நல்லா வெயில் காயும்போது உங்களுக்கு ஒரு 2 நாள்லேயே வந்து இந்த மிளகாய் தூள் எல்லாமே வந்து ரெடி ஆகிடும். இல்லைன்னா இப்போ இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் வந்து வெயில் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிளகாயோட குவான்டிட்டி வந்து கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து வாணலியில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் வெயிலில் வந்து ஒரு 2-3 நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த மிளகாயும் தனியாலும் வந்து நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பொடி வந்து சீக்கிரமாக வந்து வீணாகாது. இந்த மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து வச்சு வந்து ஸ்டோர் பண்ண முடியும். நீங்கள் நிறைய பல்காக வந்து செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி வெயில் இருக்கும்போதே வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இது நல்லா காஞ்ச உடனே நம்ம வந்து மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் கொஞ்சமான குவான்டிட்டியில் இருந்தால் மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்குறேன். அதனால் நான் வந்து மில்லில் கொடுத்து இதை நல்லா வந்து நைஸ் நல்ல தூளாக வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்தாச்சு. மிளகாய்த்தூள் பாருங்கள் எவ்வளோ வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இப்போ நான் தனியாக தூளியும் வந்து தனியாக வந்து அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டுமே பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வந்து வீடே வந்து மணக்குது. அந்த அளவுக்கு இந்த மிளகாய்த்தூள் வந்து ரொம்பவே வந்து நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை நல்லா வந்து நம்ம ஆற வச்சுட்டு முழுவதும் வந்து நல்லா ஆறி இருக்கணும். கொஞ்சம் கூட வந்து சூடே இருக்கக்கூடாது. நீங்கள் டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் கூட சூடே இல்லாமல் இருந்தால் தான் அது வந்து அதில் வந்து வேர்த்து போகாமல் இருக்கும். இல்லைன்னா இந்த மிளகாய்த்தூளை வந்து வேர்த்து போயிட்டு சீக்கிரமாக வந்து கெட்டு போகிறதுக்கும் வந்து சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு பெரிய டப்பாவில் இதை வந்து போட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய ஏர்டைட்டான பாக்ஸ்லேயோ இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ கூட வந்து நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து போட்டு நல்லா டைட்டாக வந்து மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா முக்கியமாக வந்து நல்லா ஆறி இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து வாசனையும் வந்து சீக்கிரமாக போகாமல் இருக்கும். மிளகாய்த்தூளும் வந்து உங்களுக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் இது ரெண்டுமே வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸ்லேயோ இல்லை பாட்டிலையோ வந்து தனித்தனியாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து காலி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் வந்து லோட் பண்ணிக்கலாம். திரும்பி காலி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூளோட அளவு வந்து நான் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் எந்த ரெசிபிலையும் வந்து போடும்போது இந்த மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூனுன்னா தனியாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு காரமாகவே இருக்கும். நல்லா காரமாக வேணும்னா நீங்கள் சரிசமமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னு கரெக்டாக வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் பொரியல்லையும் வந்து சேர்க்கும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இது 1 டீஸ்பூன், அது 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் காரம் பிடிக்காதவங்களா இருந்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் தனியாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ குழம்பு உங்களுக்கு நல்லா திக்காகவே இருக்கும்.
அவ்வளோதாங்க, இந்த மிளகாய் தூள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மிளகாய் தூள் வச்சு நீங்கள் வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, அதுக்கப்புறம் பொரியல், அவியல், என்ன ரெசிபி வேணாலும் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ்ஜுக்கெல்லாம் வந்து இந்த மிளகாய் தூள் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், வீடே மணக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மிளகாய் தூள் ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்த்த மிளகாய் தூள் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் குழம்பு மிளகாய் தூள் ரெசிபியோட வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா அந்த லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.